ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கயல் சீரியலில் வந்து நம்ம தேவிக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. எல்லாரும் வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கயல், எழில், அவங்க பெரியப்பா மூர்த்தி எல்லாரும் வந்து வெளியே வந்து குழந்தை பிறக்க போகிறத வந்து பார்க்கறதுக்காண்டி ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து தேவி வந்து விக்னேஷ் விக்னேஷ் விக்னேஷ்ன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்து விக்னேஷும் வேதவள்ளியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லா ரசிகரும் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து வர மாதிரி இல்லை. ஆனால் வந்து விக்னேஷ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. நம்ம பொண்டாட்டி வந்து குழந்தை பிறக்க போகிறா, அதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு அவங்க மனசில் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து வேதவள்ளி வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து சாலினி வந்து நான் பண்ண தப்பை வந்து இப்போ தான் வந்து உணர்றாங்க. நம்ம இப்படி பண்ணலன்னா நம்ம அக்காவோட வாழ்க்கை நல்லா இருந்துக்கும்ல, அக்கா வந்து இப்படி கஷ்டப்படாண்டாம்லாம் அப்படின்னு இப்போ தான் யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து இவ்வளோத்துக்கும் காரணம் வந்து நம்ம வடிவு தான் வந்து இவ்வளோத்துக்கும் காரணம். ஆனால் வந்து வடிவை வந்து நல்லவங்க மாதிரியே வந்து நடித்து வந்து எல்லாத்தையும் வந்து போட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் வேதவள்ளி வந்து என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து சிவசங்கரி வந்து என் பிள்ளையை பிரிச்சுட்டு போட்டான்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து உளறிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இதை பற்றி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. Bye friend.